ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ? உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு அழகிய ஒன்பதாவது பாசுரம். இப்போ இந்த பெண் அடுத்ததாக பார்க்க போகிற இந்த ஒன்பதாவது பாசுரத்தில் வரக்கூடிய பெண் வந்து தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரியிற மாதிரி அழகாக விளக்கு வெளிச்சம் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல படுத்துன்னு இருக்காளாம். அதாவது திரி எண்ணெய் இருந்தால் கூட கண்ணை கரிக்குமா, அதனால் தூபம் கமழ்ற மாதிரி ஊதுபத்தி கொளுத்தி வச்சு அழகாக விளக்கு எரியிற மாதிரி துயிலணை மேல் அழகிய நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய பஞ்ச சயனமாக அதில் வந்து அவள் படுத்துட்டு இருக்காளாம். இப்படி சொகுசாக படுத்துட்டு இருக்காளே, இவ எப்படி எழுந்துக்க போறா அப்படின்னு சொல்லி இவளை எழுந்துப்பா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும். அவ யாரு அப்படின்னு சொன்னால் மாமான் மகளே அப்படின்னு இவ சொல்கிறா. எதுக்காக அப்படி சொல்கிறா அப்படின்னு சொன்னால், இவளுக்கு வந்து ஆயப்பாடி புதுசாக இருக்கோ அப்படின்ற ஒரு பயம் வந்துடக்கூடாது இல்லையா? யாருக்கு? ஆண்டாளுக்கு. இவ பிறந்ததோ ஸ்ரீவில்லிபுத்தூரில், ஆனால் அங்கே இருக்கிறது ஆயப்பாடியில். நீ ஆயப்பாடிக்கு புதுசாக வந்திருக்க, நீ வந்து இந்த கோபிகையில் ஒருத்தி கிடையாது அப்படின்னு யாராவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதனால அந்த கோபிகையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து தன்னுடைய சொந்தக்கார பெண்ணாக சொல்கிறாளாம். இவ யார் தெரியுமா எனக்கு, என்னுடைய மாமா பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அந்த சொந்தத்தை இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்துகிறாள் அப்படின்னு சொல்லி, மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், அந்த கதவை வந்து நீ கொஞ்சம் திறக்கறியா, உன்னோட அழகாக நீ படுத்து தூங்குறத இன்னும் நாங்கள் நன்னா உட்காந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் இங்கே மட்டும் மணிக்கதவம் தாழ்த்திரவாய் இல்லை, நீ நீ எங்களோட அங்கே வந்தால் தான் மணிக்கதவமே அங்கே தாழ் திறக்கப்படும். அதனால் ஏன்னா நீ வந்துட்டேன்னு சொன்னாதான் கண்ணன் வந்து கதவை திறப்பான், அதனால் நீ எங்களோட வா அப்படின்னு சொல்கிற விதமாகவும் மணிக்கதவம் தாழ்த்திரவாய். அப்புறம் மாமீர், ஏன்னா அவள் எழுந்துக்க மாட்டேங்கிறா, அதனால என்ன பண்ணுறது, மாமியாக பார்க்குறா அந்த இடத்துல. மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னு சொல்லி மாமியை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிறா. ஏன்னா மாமான் மகளேன்னு சொல்லியாச்சு, அப்புறம் ஒருவேளை சும்மா எல்லாரையும் கசின் கசின் சொல்லுவோம்ல, அப்படி இல்லாமல் அந்த மாமியையும் காமிச்சு இவ தான் என்னோட மாமி அப்படின்னு சொல்கிற விதமாக, மாமீர் அவளை எழுப்பீரோ, அவங்களை கொஞ்சம் எழுப்புறீங்களா அவளை அப்படின்னு சொல்லி கேட்குறான். உன் மகள் தான் ஊமையோ, உன் பொண்ணு என்ன ஊமையா, நாங்கள் இவ்வளோ சொல்லின்னு இருக்கோம், அவள் வந்து ஊமை மாதிரி படுத்து தூங்கின்னு இருக்கா, ஏதாவது சொல்லலாம்ல, ஓதோ வரேண்டி ஏதாவது சொல்லலாம்ல, எதுவுமே சொல்லலைன்னா எப்படி? ஒருவேளை செவிடோ, அன்றி செவிடோ, ஒருவேளை காது கேட்கலையோ அவளுக்கு அப்படின்ற விதமாக அன்றி செவிடோ. அனந்தலோ, அப்படியே அனந்த சயனத்தில் அப்படியே படுத்து எதுவுமே தெரியாத மாதிரி படுத்து தூங்கிட்டு இருக்காளோ, இல்லை ஏதாவது அனந்தராளோ அப்படின்ற விதமாக இல்லையா. பகவானை வந்து அனந்த சயன சேவை செய்யணுமா. காலையில் அந்த போய் பகவானை போய் அந்த நாலரை மணிக்கு போய் அந்த சேவை செய்கிறோம் இல்லையா, அது வந்து திருவனந்தல் அப்படின்னு சொல்லுவாள். அந்த சேவை வந்து பகவான் தூக்க கலக்கத்தோடு இருப்பாராம் அந்த சேவையில் இருக்கிறச்சே. அது அந்த சேவையில் போய் நம்ம என்ன கேட்குறோமோ, ஆ சரி சரி தூங்கிட்டு இருக்கிறச்சே நம்ம கேட்டால் ஓகே ஓகே அப்படி சொல்லிடுவோம்ல, அந்த மாதிரி அந்த காலை வேளையில் தூங்குறச்சே என்ன கேட்குறோமோ கொடுத்துருவாராம். அப்புறம் எழுந்து அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போய் நின்னா, நீ என்னெல்லாம் குத்தம் பண்ணியிருக்க, என்னெல்லாம் பாவம் பண்ணியிருக்கேன்னு ஆராய்ஞ்சு சரி செய்யக்கூடியது மாதிரி அமைஞ்சிடுமா. அதனால தான் சுப்பிரபாத சேவை வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாள். அதனால் அந்த மாதிரி அனந்தலோ அப்படின்னு சொன்னால் அந்த பகவான் வந்து அனந்துக்கிட்டே ஆ சரி சரி ஓகே ஓகே கொடுக்குறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவ்வளோ ஏதோ அனத்தின்னு இருக்காளோ அப்படின்னு அனந்தலோ. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. ஏமம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஜாமம், அதாவது மூணு ஜாமத்துக்கும் கண்ணனை பற்றியே நினச்சிண்டு கண்ணனோட சேஷ்டிதங்கள்லேயே இருந்தவ நாலாவது ஜாமத்தில் தான் தூங்கியிருக்கா போல இருக்கு. அதனால் ஏமத் பெருந்துயில், அப்போ தான் அவளுக்கு அந்த டீப் ஸ்லீப் வந்திருக்கோ என்னமோ அப்படின்னு சொல்லி ஏம பெருந்துயில். அப்புறம் ஒருவேளை மந்திரப்பட்டாலோ, யாராவது மந்திரம் போட்டு இவளை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்களோ, ஏன் இப்படி வந்து இவ்வளோ கூப்பிட்டு கூட திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி மந்திரப்பட்டாலோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று இப்போ பகவானுடைய நாமங்களை சொன்ன ஒரு வேளை எழுந்துருவா. ஏன்னா எப்போவுமே இவ நாமங்கள் சொல்லி கேட்டு எழுந்துக்கக்கூடியவ தானே, எப்போவுமே நாமமே சொல்லின்னு இருப்பா இவளும். அதனால் நம்மமும் நாமளம் நாமம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி மா மாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த மா மாயன் யார் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணன் இல்லையா, அவன் வந்து மாயக்கண்ணன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் அவனும் எப்படிப்பட்டவன், மாயா அப்படின்னு சொன்னாலே இப்போ என்ன மாயன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வந்துடும். என்னது, மாயையை கொண்டவன், மம மாயா துரத்தியா அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் வந்துடும். அப்போ அப்படிப்பட்ட மா மாயனவன், அவன் எப்படிப்பட்டவன்? மாதவன் அவன் இல்லையா? அந்த மாதவன் அப்படின்னா லக்ஷ்மி தேவியை தன்னுடைய ஹிருதயத்தில் கொண்டுள்ளவன். அப்புறம் அவன்தான் வைகுந்தநாதன் அப்படின்னு சொல்லி வைகுந்தன் என்றென்று நாமம் பவ பலவும், நாங்கள் நாமம் எல்லாம் சொல்ல போகிறோம், நவின்றேலோர் எம்பாவாய், நீயும் வந்து எங்களோட சொல்கிறதுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து ஒரு முதல்லெல்லாம் திட்டிட்டு அப்புறமா உனக்கு எது சொன்னால் நீ எழுந்து வருவேன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற விதமாக மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு சொன்னால் நீ எந்திரிச்சு வந்துடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ இந்த இடத்துல யாருடைய எழுப்பு எழுப்பக்கூடிய பாசுரமாக இருக்குது, எந்த ஆழ்வார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுவாமி நம்மாழ்வார் இல்லையா? அந்த முதலாம் ஆழ்வார்களுக்கு அப்புறம் நம்ம வந்து ரொம்ப போற்றக்கூடிய ஆழ்வார்கள்லேயே யாருன்னு பார்த்தா நம்மாழ்வார். அவர் வந்து நடுநாயகமாக ஜென்ரலாக நம்ம வந்து அவளை வைப்போம். நீங்கள் கொலுலெல்லாம் பார்த்தேள் அப்படின்னு சொன்னால் நடுநாயகமாக நம்மாழ்வாரை வச்சு இந்த பக்கமாக அந்த பக்கமாக எல்லா ஆழ்வார்களையும் வைப்பா. அப்போ அவர் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு ஆழ்வார். அவர் எப்படி ப பட்டவர் அப்படின்னு சொன்னால், அவர் பிறந்து பதினாறு ஆண்டுகளுக்கு அந்த குழந்தை வந்து பேசவே இல்லை இல்லையா? அந்த திருக்கூறு திருக்குருகூர் நம்பியை வந்து ஆராதிச்சு பிறந்த குழந்தை வந்து நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் வந்து பிறந்ததுலேருந்து குழந்தை வந்து அழவே இல்லை இல்லையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளை வந்து ஒரு மாயாவோட அந்த மூச்சை நம்ம வந்து பிறந்து இப்படி மூச்சை இழுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மாயா மூச்சு உள்ளே போயிடும். போயிடுத்துன்னா நமக்கு நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்தப்ப என்னெல்லாம் பகவான்கிட்ட ப்ராமிஸ் பண்ணோமோ அது எல்லாமே மறந்து போயிடுவோம் நம்ம. அப்படி வந்து அந்த ப்ராமிஸ் எல்லாம் மறக்கக்கூடாதுங்கிறதுனாலேயே அவர் பிறந்ததுலேருந்து அழவே இல்லையா, மலமூத்திரங்கள் கழிக்கவே இல்லையா. அந்த மாதிரியாக அந்த குழந்தை வந்து பிறந்ததிலிருந்து ஊமையாகவும் செவிடாகவும் எவ்வளோ சொன்னாலும் ஒரு இதே இல்லாத மாதிரி இருந்துதான். அதனால் அந்த அப்பா அம்மா என்ன பண்ணா, அந்த ஆதிபிரான் சன்னதிக்கு கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி திருநகரியில் கொண்டு வந்து அந்த ஆதிபிரான் சன்னதி முன்னாடி அந்த குழந்தைய போட்டதும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமாகிய புளிய மரத்துக்கு அடியில் போய் நம்மாழ்வார் உட்காந்து அவர் வந்து பத்மாசனமிட்டு அங்கே உட்காந்து அவர் வந்து பகவானை அப்படியே வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தாராம். அப்போ அனுபவிச்சுட்டே இருந்தாராம். அந்த மாதிரி தான் இந்த பெண்ணும் என்ன பண்ணுறா, ஊமையோ செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அந்த மந்திரம் சொல்லி பகவானுடைய மந்திரத்தை சொல்லி ஏம பெருந்துயில் இல்லையா, என்னதான் குழந்தை பிறந்திருந்தாலும் ஒன்றுமே பண்ணலைன்னா என்ன அர்த்தம், தூ கூ கூப்பிடுற கணக்கு தான் இல்லையா, தூங்குற கணக்கு தான் வரும். அப்படி வந்து அவர் தூங்கிட்டு இருந்தபோது என்ன ஆச்சு, திருக்கோளூர் அப்படின்ற திவ்ய தேசத்தில் மதுரகவி அப்படின்ற ஒரு பெரியவர் இல்லையா, அந்த மதுரகவி வந்து இவர் என்ன இந்த மாதிரி இருக்காரே அப்படின்னு, என்ன இந்த குழந்தை இப்படி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி, அவர் ஆக்சுவலி வயசில் பெரியவர், ஆனால் அவர் வந்து ஒருவேளை செவிடா ஊமையா அனந்தலா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கல் எடுத்து ஓசைப்பட்டதும் அவர் வந்து கண்ணை திறந்து பார்க்குறார். அந்த ஆழ்வார், நம்மாழ்வார் கண்ணை திறந்து பார்க்குறார். இவருக்கு பேச வருமா வராதா அப்படின்னு சொல்லி அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை எடுத்து கேட்குறார். என்ன கேட்குறார் அப்படின்னா, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு அவ கேட்டதும் பட்டுன்னு நம்மாழ்வார் வந்து அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாராம். அது யாரை சொல்கிறா அப்படின்னு சொன்னால் நம்மளை தான். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் இல்லையா, நம்மெல்லாம் வந்து பஞ்சபூதத்தினால் ஆன அதிலிருந்து ஒரு சிறியது அதிலிருந்து பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னா இத்தை தின்று அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். அதை தின்னுட்டு அங்கேயே தான் சுற்றி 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 உழண்டு உழண்டு வரும், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம். அப்போ அந்த பதிலை சொன்னதும் மதுரகவி ஆழ்வார் வந்து அவருக்கு சிஷ்யராக மாறினார் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை ஃபுல்லாக மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாருக்காகவே வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வந்து அந்த நம்மாழ்வார் வந்து அந்த அத்தை தின்று அங்கே கிடக்கும்ன்ற பதிலை சொல்லி அதையே ஆரம்பமாக வச்சு மயிர் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் அப்படின்னு தொடங்கி நிறைய பாசுரங்களை வந்து அவர் பாடினார் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி வந்து இவளும் வந்து மா மாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு சொன்னதுமே அந்த திருவாய்மொழியை வந்து எல்லா திருமாய் திருவாய்மொழியோட எல்லா பாசுரங்களும் சொல்கிற விதமாக மாதவன் மா மாயன் அப்படின்னு எல்லாம் சொல்லி திருவாய்மொழி பூராவும் அடக்கினாள் இந்த பாசுரத்தில் அந்த பெண் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து இந்த திருவாய்மொழி ஆண்டாளுக்கு ரொம்ப பிரியமா, அந்த திருவாய்மொழி பூராவும் இந்த பாசுரத்தில் அவ சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஆழ்வார்களுக்கு நாயகியாக இருக்கக்கூடிய அந்த நாயகி தன்மையை தான் வந்து இந்த இடத்துல வந்து தூபம் கமழ தூமணி மாடத்தில் உட்கார வச்சு சுற்றும் விளக்கெரிய அவர் வந்து அமர்ந்திருந்ததாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. அப்படி அழகான பாசுரம் கொண்டு நம்மளும் வந்து அந்த பகவானுடைய அடியார்களோட சொல்கிறத கேட்டு நம்மளும் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுண்டு பகவானை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நம.